வணக்கம் கல்வி அழகே அழகு ஒருவருக்கு அழகை கொடுப்பது கல்வி நவமணிகள் பதித்த ஆபரணங்களை அணிந்தும் விலை உயர்ந்த ஆடைகளினை அணிந்தும் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தியும் ஒருவர் தம்மை அலங்கரிப்பதனால் வெளிக்காட்டப்படும் அழகு உண்மையான அழகல்ல உண்மையான அழகென்பது கற்றோர் தாம் கற்ற கல்வியின்படி பயணித்து வாழ்வில் மேன்மையுறுவதேயா குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் ஜாம் என்னும் நடுவு நிலைமையாள் கல்வி அழகே அழகு என்பது சமண முனிவரின் நாளடியார் கெற்றோர்க்கு கல்வி நலனே கெல நெல்லாள் மெட்ரோ அணிகளன் வேண்டாவாம் முற்ற முழுமணி பூணுக்கு பூன் வேண்டா ஜாரே அழகுக்கு அழகு செய்வார் என்பது குமரகுருபெரனின் நீதிநெறி விளக்கம் உடலின் சிறுமை கண்டு ஒன்பு ஒன்புலவர் கல்வி கடலின் பெருமை கடவார் மடவராள் கண்ணளவாய் நின்றதோ காணும் கதிரொளிதான் விண்ணளவாயிற்றோ விளம்பு என்பது துறைமங்கலம் சிவபிரகாச முனிவரது நன்னெறி ஒருவரின் அழகினை அவர் கெற்ற கல்வியும் அதன் வழி நடத்தலுமே வெளிப்படுத்துகின்றது பெண்கள் தம் கூந்தலினை நீளமாக வளர்த்தும் நறுமண திரவியங்களை பூசியும் பல வகையான அலங்காரங்களை செய்தும் அழகுபடுத்துவர் மேலும் காது மூக்கு கழுத்து கால் என தங்கள் அங்கங்களுக்கு முத்து பவளம் போன்ற நவமணிகளினால் ஆனதும் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்களினால் ஆனதுமான அணிகலன்களை அணிந்து தம்மை அலங்கரிப்பர் மஞ்சள் பூசி உடல் அழகை ஒளிரச் செய்வர் இவ்வாறே ஆடவர்களும் தம்மை அலங்காரம் செய்வர் இப்படியான அலங்கரிப்புகளினால் வெளிப்படுத்தப்படும் அழகு உண்மையான அழகல்ல உண்மையான அழகென்பது ஒருவர் ஐயம் தெளிவுறக் கற்று அதன் வழி நடத்தலே நடத்தலேயாம் இதனையே திருவள்ளுவர் திருக்குறளில் கெட்க கசடர கெற்றவை கெற்றவின் நிற்க அதற்கு தக என்றும் மதுரை கடலூர் கிளர் முதுமொழி காஞ்சி கெற்றது உடைமை காட்சியின் அறிவு என்றும் கூறியுள்ளனர் கற்றோரது செயற்பாடுகள் அழகு மிகுந்தவையாக இருக்கும் இவர்களுக்கு அலங்காரங்கள் தேவையில்லை கல்வி அழகே இவர்களை அழகு செய்யும் உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னருடைத்து என்பது திருக்குறள் அதாவது பெரியதேர் ஓடுவதற்கு காரணமாக அமைவது சிறிய அச்சாணியே இதுபோலவே உருவத்தால் சிறியவர்கள் என்பதற்காக யாரையும் கேலி செய்து அலட்சியப்படுத்தக்கூடாது இதனையே உடலின் சிறுமை கண்டு ஒன்புலவர் கல்விக் என்ற பாடலூடாக சிவப்பிரகாச முனிவர் கூறுவது ஜாதனில் சூரியனது ஒளியானது பல தேசங்களை தாண்டி வியாபித்துள்ளது இதில் நம் பார்வைப்புலனுக்கு உட்பட்டது சிறிய அளவு ஒளியேயா பரந்து விரிந்த கடல் போன்ற அறிவுடையோரின் தோற்றமும் இது போன்றே இருக்கும் ஒருவர் தோற்றத்தை வைத்து அவரை எடை போடக்கூடாது பாரதியார் குள்ளமான ஒரு இருந்த அறிவொழியால் ஈர்க்கப்பட்டார் அவரை தன் குருவாக ஏற்று ஓடிச்சென்று உபதேசம் கேட்டார் இதனை தேசத்தார் இவன் பெயரை குள்ளச்சாமி தேவபிரான் நின்றுரைப்பார் தெளிந்த ஞானி வாயினால் சொல்லிடவும் மடங்காதப்பா வரிசையுடன் எழுதி வைக்க வகையுமில்லை நாயிற்றை சங்கிலியால் அளக்கலாமோ ஞானகுரு புகழினை நாம் வகுக்கலாமோ அப்பனே தேசிகனே ஞானி என்பார் அவனியிலே சிலர் நின்னை பித்தன் என்பார் சொப்புரனல் அஷ்டாங்க ஜோகசித்தி சேர்ந்தவன் என்று உனை சிலர் என் முன்னே ஒப்பனைகள் காட்டாம உண்மை சொல்வாய் உத்தமனே எனக்கு நினை உணர்த்துவாயே என்ற வரிகள் மூலம் வெளிப்படுத்தியுள்ள இக்குள்ளச்சாமியிடத்தே இருந்த அறிவொளியும் ஞானொளியும் பாரதியின் விழிகளில் ஒளி வீசியது அதனால் அவரிடத்தே உபதேசங்க அவர் சைய இல்லேதோ சொல்லிவிட்டு செல்ல அதன் பொருளை நன்கு விளங்கி தெளிந்த பாரதி அவரையே குருவாக ஏற்ற எனவே கல்வி அழகானது கற்றறிந்தோரை எவ்விடத்தும் அழகுபடுத்தும் துன்பங்கள் துயரங்கள் இடர்கள் தடைகள் வறுமைகள் நோய்கள் என எது வந்தாலும் ஏன் பிச்சை எடுக்கும் நிலைக்கு உள்ளானாலும் கூட கற்றலை கைவிடாது தொடர்தல் வேண்டும் பிச்சை புக்காயினும் கற்றல் மிக நன்றி என்பது இனியவை நாட்பது கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை புகினும் கற்கை நன்றி என்பது வெற்றி வேட்கை. இந்த வரிகளை நெஞ்சில் நிலைநிறுத்தி அழகுடன் வாழ்வோம் நன்றி வணக்கம் வணக்கம் கல்வி அழகே அழகு ஒருவருக்கு அழகை கொடுப்பது கல்வி நவமணிகள் பதித்த ஆபரணங்களை அணிந்தும் வில உயர்ந்த ஆடைகளினை அணிந்தும் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தியும் ஒருவர் தம்மை அலங்கரிப்பதனால் வெளிக்காட்டப்படும் அழகு உண்மையான அழகல்ல உண்மையான அழகென்பது கற்றோர் தாம் கல்வியின் வழி பயணித்து வாழ்வில் மேன்மையுறுவதேயா குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் ஜாம் என்னும் நடுவு நிலைமையாள் கல்வி அழகே அழகு என்பது சமண முனிவரின் நாளடியார் கற்றோர்க்கு கல்வி நலனே கெலநல்லாள் மெட்ரோ அணிகளன் வேண்டாவாம் முற்ற முழுமணி பூனுக்கு பூண் வேண்டா ஜாரே அழகுக்கு அழகு செய்வார் என்பது குமரகுருபெரனின் நீதிநெறி விளக்கம் உடலின் சிறுமை கண்டு ஒன்பு ஒன்புலவர் கல்வி கடலின் பெருமை கடவார் மடவரால் கண்ணளவாய் நின்றதோ காணும் கதிரொளிதான் விண்ணளவாயிற்றோ விளம்பு என்பது துறைமங்கலம் சிவபிரகாச முனிவரது நன்னெறி ஒருவரின் அழகினை அவர்கற்ற கல்வியும் அதன் வழி நடத்தலுமே வெளிப்படுத்துகின்றது பெண்கள் தம் கூந்தலினை நீளமாக வளர்த்தும் நறுமண திரவியங்களை பூசியும் பல வகையான அலங்காரங்களை செய்தும் அழகுபடுத்துவர் மேலும் காது மூக்கு கழுத்து கால் என தங்கள் அங்கங்களுக்கு முத்து பவளம் போன்ற நவமணிகளினால் ஆனதும் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்களினால் ஆனதுமான அணிகலன்களை அணிந்து தம்மை அலங்கரிப்பர் மஞ்சள் பூசி உடல் அழகை ஒளிரச் செய்வர் இவ்வாறே ஆடவர்களும் தம்மை அலங்காரம் செய்வர் இப்படியான அலங்கரிப்புகளினால் வெளிப்படுத்தப்படும் அழகு உண்மையான அழகல்ல உண்மையான அழகென்பது ஒருவர் ஐயம் தெளிவுற கற்று அதன் வழி நடத்தலே நடத்தலேயாம் இதனையே திருவள்ளுவர் திருக்குறளில் கெட்க கசடற கெற்றவை கெட்டவின் நிற்க அதற்கு தக என்றும் மதுரை கடலூர் கிளர் முதுமொழி காஞ்சி அறிவு பத்தில் கெற்றது உடமை காட்சியின் அறிவு என்றும் கூறியுள்ளனர் கற்றோரது செயற்பாடுகள் அழகு மிகுந்தவையாக இருக்கும் இவர்களுக்கு அலங்காரங்களையும் தேவையில்லை கல்வி அழகே இவர்களை அழகு செய்யும் உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேற்கு அச்சாணி என்ன உடைத்து என்பது திருக்குறள் அதாவது பெரியதேர் ஓடுவதற்கு காரணமாக அமைவது சிறிய அச்சாணியே இதுபோலவே உருவத்தால் சிறியவர்கள் என்பதற்காக யாரையும் கேலி செய்து அலட்சியப்படுத்தக்கூடாது இதனையே உடலின் சிறுமை கண்டு ஒன்புலவர் கல்விக் என்ற பாடலூடாக சிவப்பிரகாச முனிவர் கூறுவது ஜாதனில் சூரியனது ஒளியானது பல தேசங்களை தாண்டி வியாபித்துள்ளது இதில் நம் புலனுக்கு உட்பட்டது சிறிய அளவு ஒளியேயா பிறந்து விரிந்த கடல் போன்ற அறிவுடையோரின் தோற்றமும் இது போன்றே இருக்கும் ஒருவர் தோற்றத்தை வைத்து அவரை எடை போடக்கூடாது பாரதியார் குள்ளமான ஒரு மனிதரிடம் இருந்த அறிவொழியால் ஈர்க்கப்பட்ட அவரை தன் குருவாக ஏற்று ஓடிச் சென்று உபதேசம் கேட்டார் இதனை தேசத்தார் இவன் பெயரை குள்ளச்சாமி தேவபிரான் நின்றுரைப்பார் தெளிந்த ஞானி வாயினால் சொல்லிடவும் மடங்காதப்பா வரிசையுடன் எழுதி வைக்க வகையுமில்லை நாயிற்றை சங்கிலியால் அளக்கலாமோ ஞானகுரு புகழினை நாம் வகுக்கலாமோ அப்பனே தேசிகனே ஞானி என்பார் அவனியிலே சிலர் நின்னை பித்தன் என்பார் செப்புரணல் அஷ்டாங்க ஜோகசித்தி சேர்ந்தவன் என்று உனை புகழ் சிலர் என் முன்னே ஒப்பனைகள் காட்டாமல் உண்மை சொல்வாய் உத்தமனே எனக்கு நினை உணர்த்துவாயே என்ற வரிகள் மூலம் வெளிப்படுத்தியுள்ள இக்குள்ளச்சாமியிடத்தே இருந்த அறிவொளியும் ஞானொளியும் பாரதியின் விழிகளில் ஒளி வீசியது அதனால் அவரிடத்தே உபதேசங்க அவர் சைய இல்லேதோ சொல்லிவிட்டு செல்ல அதன் பொருளை நன்கு விளங்கி தெளிந்த பாரதி அவரையே குருவாக ஏற்ற எனவே கல்வி அழகானது கற்றறிந்தோரை எவ்விடத்தும் அழகுபடுத்தும் ஆகையால் துன்பங்கள் துயரங்கள் இடர்கள் தடைகள் வறுமைகள் நோய்கள் என எது வந்தாலும் ஏன் பிச்சை எடுக்கும் நிலைக்கு உள்ளானாலும் கூட, கற்றலை கைவிடாது தொடர்தல் வேண்டும் பிச்சை புக்காயினும் கற்றல் மிக நன்றி என்பது இனியவை நாட்பது கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை புகினும் கற்கை நன்றி என்பது வெற்றி வேட்கை, இந்த வரிகளை நெஞ்சில் நிலைநிறுத்தி அழகுடன் வாழ்வோம் நன்றி வணக்கம்